THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. nadigarthilagam sivaji ganesan Tamil திரையுலகில் நடிப்பு சக்கரவர்த்தி என்றும் அவர் நடிப்பு அகராதி என்றும் சொல்லுவார்கள். அவர் திரையில் எத்தகைய கதாபாத்திரங்களாக இருந்தாலும் அசால்ட்டாக நடித்து அப்ளாஸ் வாங்குவார். ஆனால் நிஜத்தில் அவர் அவ்வளவு தன்மையானவர், பண்பானவர், எளிமையானவர். அதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். சீதாலட்சுமி ஆர்ட் பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தின் சார்பில் சித்ரா லக்ஷ்மணனும் எனது சகோதரருமான சித்ரா ராமுவும் இணைந்து தயாரித்த படம் jallikattu. இந்த படத்தின் கதாநாயகன் சிவாஜியோடு பல சுவையான அனுபவங்களை சந்தித்துள்ளார். அது பற்றி பிரபல தயாரிப்பாளர் chitra lakshmanan என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். jallikattu படத்தின் 100வது நாள் விழாவில் கலந்து கொண்டது மட்டுமின்றி அந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்கள் பலருக்கும் ஷீல்டு வழங்கி கௌரவித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அந்த விழாவுக்கான அழைப்பிதழை அச்சடிக்கும் போது முதல் பக்கம் எம்ஜிஆர், அடுத்த பக்கம் சிவாஜி, அதற்கு அடுத்த பக்கம் sathyaraj என்று இருந்தது. விழாவுக்கான அழைப்பிதழை சிவாஜியிடம் கொடுக்க சென்றபோது முதல் பக்கத்துல சிவாஜி படம் வருவது மாதிரியும் அடுத்த பக்கத்துல எம்ஜிஆர் படம் வருவது மாதிரியும் அடித்து கொடுத்தார். அந்த அழைப்பிதழை படித்து பார்த்தார் சிவாஜி. படித்து முடித்ததும் என்கிட்ட திருப்பி கொடுக்கும்போது எப்படி ஒரிஜினல்ல இருந்ததோ அதே மாதிரி எம்ஜிஆர் படம் முதல்ல வரும் மாதிரி மடிச்சு கொடுத்தார். என் மனசையும் காயப்படுத்தாம நான் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன்னு சிவாஜி சொல்லாம சொன்ன அந்த செய்தி இருக்கே, அது இன்று வரை என் மனசுல நிற்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சிவாஜி போன்று பழகுவதற்கு எளிமையான மனிதரை இந்த திரையுலகம் சந்திக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. இவ்வாறு chitra lakshmanan தெரிவித்துள்ளார். 1987இல் மணிவண்ணன் இயக்கத்தில் சிவாஜி, sathyaraj, radha, Nambiar, janagaraj உள்ளிட்ட பலர் நடித்த இந்த படம் jallikattu. ilaiyaraaja இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.